ஆ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து கிரில்காண்டியே ஒரு முழு கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க. பாருங்க, பல தடவை சொல்லிட்டேன். நான் ஏதாவது சொல்லிட்டேன்னு நினச்சிக்கோங்க, அடுத்து என்ன பண்ணுறேனோ அதை காட்டணும். தள்ளி போ ஃபஸ்ட்டு, ஃபஸ்ட்டு அப்படியே நீ இதை காட்டு அமைதியா. நீ தள்ளி போடி. வேணும் சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு முழு கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இதை தான் கிரில் வச்சு கடிச்சு சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஃபஸ்ட்டு இதை வந்து சிக்கன் வந்து நம்ம நீட்டாக கழுவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, த்ரீ டூ ஒன் சொல்லுங்க.
Three two one.
இல்லையா?
Three two one.
Friends, இங்கே பாருங்கள், நம்ம கிரில்லுக்கு ஃபுல் கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் இந்த முழு சிக்கனை நம்ம இன்றைக்கி கிரில் செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை நீட்டாக கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க,
ம்.
நம்ம கழுவி வச்ச சிக்கனை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் எடுத்து இதில் வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோடு போட்டு மசாலா மேக்னேட் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா ஊறி ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு இது பண்ணும்போது நம்மளுக்கு இந்த கிரில் சிக்கன் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து நல்லா இப்போ கழுவியாச்சு. இதில் நல்லா கோடு போடணும். இப்போ கோடு போடணும் ஃபஸ்ட்டு. ம் எப்படி எப்படி கோடு போடணும்? இப்படி போட்டா ம் சும்மா வச்சு அங்கே.
ரெடியா ஃப்ரெண்ட்ஸ்?
ம்.
ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு லெமன் எடுத்துக்கலாம். ஒரு லெமன் எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய், உனக்கு எது இருக்கா? நான் ஒன்று செய்யும்போது அது பக்கத்தில் ஜூமில் வரணும். ஒரு லெமனை புழிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் லெமன் போதும் நம்மளுக்கு. Okay, two half.
Three two one.
ம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமா?
ம்.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட லெமனோட இது சேர்த்துக்கலாம். ம் ம் ஒரு ஸ்பூன் போதுமா?
சால்ட். ம்.
ம் அப்படியா? கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நமக்கு தேவையான அளவு லைட்டாக. ஓகே,
இன்னும் கொஞ்சம். ம்.
இந்த பேஸ்ட்டை நல்லா ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ம் இந்த பேஸ்ட் நல்லா ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை இப்போ நம்ம இதை வந்து இதில் அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா குலுக்கி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் லெமன் சாறு, எலுமிச்சை சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா நம்ம கோழியை குலுக்கி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கோழியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகே, பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜ் உள்ளே காட்டாத வேண்டாம். ஓகே, இப்போ இந்த இதை மட்டும் எடுங்க. இங்கே இருந்து சும்மா ஃப்ரீசர் கோழி உள்ளே போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம சிக்கன் எடுத்து வெளில வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மசாலா அப்ளை பண்ண போகிறோம். நம்ம வந்து chicken chilli chicken powder, சரி சிக்கன் சிக்கன் மசாலா எடுத்துக்கலாம்.
ம் கட் பண்ணு.
Three two one.
தள்ளி நின்றுடுறி. ம் அது தள்ளி நின்றுடுறி.
இதை மட்டும்தானே எடுக்கணும் அழகா. உங்கள் கை தெரியும்ல அப்போ.
தெரியட்டுடி போடணும்டி.
ம்
ஒன் டூ த்ரீ
ம்
ஃபோர். அடுத்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு
ம்
கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார்ன்ஃப்ளவர்
ம்
போதும்.
ம்
கொஞ்சம்
தயிர்.
காற்று கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்ல.
ம் இதில் ஏன் நீ போடுறேன்?
உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னும் கொஞ்சோண்டு போடணும்.
வேணாம் போட வேணாம்.
போடணும்.
தயிர்
ம் லெமன் ஜூஸ் இதுலேயும் ஊற்றணும். Half lemon.
ம் வேணாம், நிறைய போட்டுக்கூடாது சாஸ்.
உப்பு போடுங்க செல்லம்மா.
ஒன்ஸ் தூக்கி தான் எடுக்கிறீங்க.
ம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. ம் ம்
ம் தயிர் பத்தாதா?
ஆ ஊற்றுங்க
ம்
ம் அது சிக்கனில் ராவங்க.
ம் கட் பண்ணு. வாங்க ஃப்ரெண்ட், இப்போ நம்ம பேஸ்ட்டை நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் போட்டு தடவை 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 போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கையை யூஸ் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரீசரில் வர வரைக்கும்
One two three.
Friends, இப்போ மசாலா நல்லா சிக்கனோட ஊறி நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம எடுத்தாச்சு, இதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு உருளைக்கிழங்கு சீவிக்கலாம் போதும்.
ம்
இந்த ஃபோர்க் வச்சு நம்ம நல்லா அப்படி குத்தி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா நல்லா இறங்கும். நல்லா உள்ளே இறங்கினா நம்மளுக்கு ஜூஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் நல்லா ஜூஸியாக வரும்
ஸ்டார்ட் பண்ணலாமா? Three.
Friends. நம்ம சிக்கனை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஓவனை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓவன் க்ளீனாக தான் இருக்குது. ஓகே, ஓவன் ஆன் பண்ணிக்கலாம் friends.
Ten minutes.
Ten minutes ten minutes வந்து ப்ரீ ஹீட்டில் ப்ரீ ஹீட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Hundred. Hundred.
ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம்.
ம்
ஹண்ட்ரட்
ம்
டென் மினிட்ஸ் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டெம்பரேச்சர் ஹண்ட்ரடில் வச்சுக்கலாம்.
ம்
ஓகே உருளை
இருங்க. One two three. ம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா நம்ம சிக்கனோட சிக்கனோட இந்த இந்த ஹோல்ஸில் வச்சு நம்ம பேக் பண்ணிக்கலாம். அது வெந்து வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஓகே, கரெக்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி எடுத்து நம்ம ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம்
இப்படி எடுத்து இந்த இதை ஹோல்ஸை மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த நீட்டிகிட்டு இருக்கிறத வச்சு இப்படி இது இது ரெண்டுத்தையும் வச்சு ஒரு ஒரு முறுக்கு முறுக்கிடுங்க.
பேசாத பேச அமைதியாக பேச. இப்போ இந்த இதை கட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டு காலையும் சேர்த்து இப்படி கட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளை வந்து உள்ளே தொங்க விட்றதுக்கு ஈஸியாக. இதை கட்டிக்கலாம். கட்டும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்க அந்த ஸ்டஃபிங்கும் நல்லாயிருக்கும். கை கட்ட தேவையில்லை, கை கட்ட தேவையில்லை, நீ கை கட்ட தேவையில்லை.
ம் ம் அது எப்படி கட்ட முடியும்?
ஓகே
முடியாது.
ஓகே,
ம் இப்போ இந்த ஸ்க்ரூ வச்சு
இது காட்டு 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 இங்கே என்ன காட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது ரெடி ஆயிடுச்சு கிரில் ஆல்மோஸ்ட். நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் முடிச்சுட்டு
ம்.
கட் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன எக்யூப்மெண்ட்னா நம்ம ஓவனில் வைக்கிறதுக்கான இந்த எக்யூப்மெண்ட். நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை உள்ள வச்சு சொருகணும் ஃப்ரெண்ட்ஸ். ம் இப்படி வந்துருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வச்சு லாக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கனில் குத்துரும்.
இப்போ இங்கே வச்சு ஒரு லாக். கொஞ்சம் தள்ளி இருந்தால் எடுவேன்,
ம்.
அப்படியே எடுக்கணும், சைடாகவே வைக்கலாம்.
ம்.
இப்படி இப்படி சிக்கன் லாக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எங்கிட்ட எங்கிட்ட நகலாமல் இருக்கும்.
ம்ஹும்.
ம் இப்படி இது பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த சிக்கன் நம்மளுக்கு நகலாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லாக் போட்டுக்கலாம். இந்த பக்கம் சிக்கனை குத்தி இது வேணால் கீழே இருந்து குத்திக்கலாம். மேலே இந்த கழுத்து இருக்குது, ஸோ அதனால் மே கீழே இருந்து குத்தி இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வச்சு இங்கே வச்சு ஒரு லாக் போட்டுக்கலாம். ரெண்டு லாக்கை நல்லா டைட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்படி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கிரில் ரெடி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை வந்து ஓவனில் சொருகி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ரெடியா?
ம்.
இப்போது ஹீட்டரில் இருக்கும் உள்ள
ஹீட்டோட தான் வைக்கணும்.
கை கை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஹீட்டாக தான் இருக்குது. நம்ம முன்னாடியே கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம கிரில்லை எடுத்து உள்ளே சொருகி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கானது. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து அப்படியே சொருகி விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு இந்த சைடு அந்த ஹோல்குள்ள போக சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லாக் பண்ணியாச்சு. நல்லா லாக் ஆயிடுச்சு.
கிரில்ல உள்ளே லாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே வந்து பொட்டேட்டோ இது ஒன்றுமா, அதை இப்போ வைக்கலாமா?
அது அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆ அதை இப்போ வைக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
அது அப்புறம்
கொஞ்சம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி இந்த மிச்சம் இருக்க மசாலாவில் இந்த மிச்சம் இருக்க மசாலாவில் நல்லா உருளைக்கிழங்கு போட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து இது நம்ம ஒரு ட்ரை பண்ண போகிறோம். அது எப்படி வருதுன்னு மட்டும் பார்ப்போம். நல்லா மசாலாவோடு நல்லா இது பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அடியில் இருக்க இந்த போட்டு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாமே உள்ளே செட் பண்ணியாச்சு, நீட்டாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நீட்டாக லாக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லாக் பண்ணிட்டு ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ப்ராயில் பண்ண இது பண்ணுறோம், சிக்கன் பண்ணுறோம். அதுக்கு சிக்கன் வச்சுட்டோம். இதுக்கு வந்து டூ டுவெண்ட்டியில் வைக்கணும்.
ஃபஸ்ட்டு டூ டுவெண்ட்டி.
டூ டுவெண்ட்டி ஃபுல்லாக. இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து கழிச்சு பார்க்கலாம். சுத்தலை தோசை அமர்த்துடி அமர்த்தடி ஃபஸ்ட்டு. டேய் அமர்த்தடி, அது என்னடி கொஞ்சம் என்ன எடுக்கணும்? நீ ஏன் எடுக்க? சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குங்க, சுற்றுது பாருங்க கிரில். நம்மளுக்கு நம்மளுக்கு கிரில் ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் கிரில் ரெடி ஆகும். சூப்பராக சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. ஆ எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் தந்தூரி. நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
அச்சா வீ
போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செஞ்ச கிரில் எப்படி ரெடியாக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. நம்ம இதை டேஸ்ட் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். லெக் பீஸ் எப்படி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் மைனஸ் தொட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ கட் பண்ணுறேன், அவரே சாப்பிட்டு.
நல்லா ஜூஸியாக காரமாக நல்லா சூப்பராக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் நம்ம கையால் நம்மளே பண்ணதுனால வேறு லெவலில் இருக்குது. நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நாங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி வரும்னு நினைக்கிறேன். செம்மையாக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கறி லெக் பீஸும் தரமாக வந்துருக்கு. செஸ்ட்டு செஸ்ட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே பாருங்க பாருங்க எப்படி பூ மாதிரி வந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே மைனஸில் தொட்டு ஆ அம்சமாக இருக்கு. இங்கே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பூ மாதிரி அப்படியே இந்த மைனஸ் லெவலில் வச்சு ம் அடிப்பொலி ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்கு நம்ம இந்த கிரில் சிக்கன் எப்படி இப்போ சாப்பிட்றோம், இந்த கிரில் சிக்கன் எப்படி செய்கிறோன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எப்படி சிம்பிளாக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லான்னு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Chicken leg piece. ம்.